தான். ஆகிரத்தில் சொர்க்கத்திலையும் பெருநாள் இருக்குது முஸ்லிம்களுக்கு. எல்லா முஸ்லிம்களுக்குமான பெருநாள் என்பது எப்போதெல்லாம் அல்லாஹ்வை சந்திப்பாங்களோ அப்போது அவங்களுக்கு பெருநாள். அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த தருணம், அல்லாஹ்வை சந்திக்கிற தருணம் என்பது சொர்க்கத்தில் எல்லா முஸ்லிம்களுக்கும் தரப்படும். அது ஒரு இடைவெளி இருக்கும், எல்லாம் ஒரு இடைவெளி ஒரு தடவை அன்றைய தினம் தான் அவங்களுக்கு ஈது. ஆனால் நபிமார்கள் இருக்கிறாங்களே, அவங்க தினசரி சந்திப்பாங்க, காலையிலும் மாலையிலும் சந்திப்பாங்க. சராசரி முஸ்லிம்களில் சில பேர் அவங்களுடைய அமல்களால் வாரத்தில் ஒரு நாள் சந்திப்பாங்க. அப்போ சொர்க்கத்து ஈது என்பது அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த தருணங்கள் எல்லாம் சொர்க்கத்தினுடைய ஈத் என்பதாக சொன்னாங்க. மொத்தத்தில் ஈத் என்பது தேவை. ஒரு வருடத்தில் சில நாட்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு தேவை இருக்குது. எப்போதுமே ஒரே மாதிரி வாழ்க்கை போய்கொண்டிருந்தாலும் அலுத்து போயிடும். இப்போ ஒரு ஈது தேவை. அதே நேரத்தில் அந்த ஈது muslim அல்லாதவர்கள் மாதிரி ஆயிடவும் கூடாது. மார்க்கம் இந்த பெருநாளையும் நமக்கு தந்து, அந்த பெருநாளிலே சில வணக்கங்களையும் தந்து, அந்த பெருநாட்களில் நோன்பு வைக்கக்கூடாது. ஈத் அன்னைக்கு ஒருத்தன் நோன்பு வச்சா ஹராம், பெரிய பாவி ஆயிடுவான். அதில் இந்த பெருநாளை பொறுத்த வரைக்கும் 4 நாள் நோன்பு வைக்கக்கூடாது. இந்த துல்ஹஜ் 10, தொடர்ந்து வரக்கூடிய 11, 12, 13 இந்த நாட்களுக்கு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரஃபாவுடைய நாள், துல்ஹஜ் 10ஆம் நாள், அதை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாள், இவைகளெல்லாம் ஈதுனா அஹ்லல் islam, முஸ்லிம்களே இவைகளெல்லாம் நமக்கான பெருநாள் தினங்கள். அப்ப இந்த பெருநாள் தான் இன்று மட்டுமல்ல, தொடர்ந்துள்ள 3 நாளுமே பெருநாள் தான். இந்த 4 நாட்கள் குறித்து நபி அவங்க சொல்லுவாங்க, ஐயாமு அக்கலின் வ ஷுருபின், இது அல்லாஹ் நமக்கு உண்பதற்கென்றே படைத்திருக்கிற நாட்கள். குடிப்பதற்கு என்னங்க பானங்கள், அல்லாஹ் அனுமதித்த அந்த பானங்களை அருந்துவதற்கென்றே தந்திருக்கிற நாட்கள். இந்த நாட்களில் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஹராம், நோன்பு வைக்கிறது யாருக்குமே ஜாயிஸ் இல்லை. இப்போ மார்க்கம் இந்த நாட்களில் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுது. அதனால தான் நம்ம சொல்லியிருக்கோம், ஈதுடைய அன்னைக்கு கூட காலையில் என்ன கிடையாது, இஷ்ராக்கு கிடையாது, லொஹா கிடையாது. மார்க்க அன்னைக்கு சில வழிபாடுகளை தந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும். அன்றைக்கு குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியா இருக்கணும். ஈதுடைய தினத்தில் அனுமதிக்கப்பட்ட பாடல்களை படிக்கலாம், ஈதுடைய தினத்தில் அனுமதிக்கப்பட்ட விளையாட்டுகளை விளையாடலாம். இதெல்லாம் இந்த மார்க்கத்தினுடைய அழகான அம்சங்களில் கட்டுப்பட்டது. பெருமானாருடைய வீட்டிலேயே 2 பெண்கள் சிறுமிகள் பாட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தோடு வந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டில் ஷைத்தானுடைய குரலா என்று. பெருமானார் சொன்னாங்க, விடுங்கள் அபூபக்கர் அவர்களே, இது நமக்கான ஈத், இது நமக்கான பண்டிகை நாள். இன்றைய தினம் சில விஷயங்களுக்கு அனுமதி இருக்குது, படிக்கட்டும் அவர்கள், விடுங்கள். யூத கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் நம்முடைய மார்க்கத்தில் எவ்வளவு தாராளம் இருக்கிறது என்று. அப்ப எல்லா நேரமும் பாட்டு படிக்கிறதும் இல்லை மார்க்கத்தில், எப்பவுமே பாட்டுங்கிறது கிடையாது. சில நாட்கள் இருக்குது, அந்த நாட்கள்ல மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த ஈதுடைய வரலாறு நமக்கு தெரியும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகங்கள். அவருடைய தியாகங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தியாகத்தினால அல்லாஹ் கொடுத்த பெரிய பரிசு என்ன? நம்முடைய மார்க்கமே மில்லத்து இப்ராஹிம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் தான். குர்ஆன் நமக்கு அப்படிதான் சொல்லும், மில்லத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கம். அனித்தபி மில்லத்து இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். இப்படிதான் குர்ஆன் நமக்கு கற்றுத்தருது. நம்முடைய மார்க்கமே அவங்களுடைய மார்க்கம் தான். அவங்க செஞ்ச தியாகத்திற்காக அகிலத்தாருக்கே அல்லாஹ் அவங்கள தலைவராக்கினான். உலகத்தின் மூன்று பெரிய மதங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை மதிக்குது. யூதர்களும் மதிக்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் மதிக்கிறாங்க, நாமும் மதிக்கிறோம். என்ன, அவர்களுக்கு நபிமார்களை மதிக்கிற ஒழுக்கம் தெரியாது. நபிமார்களை மதிக்கிற ஒழுக்கம் தெரியாது. இப்போ யூத கிறிஸ்தவ அந்த பாதிரியார்கள் பேச்செல்லாம் கேளுங்க, ஆபிரகாம் அவன் இவன் என்று தான் பேசுவான். ஒரு சராசரி மனுஷனை எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி தான் அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமையும் பேசுவாங்க, மதிப்பதாக சொல்லிக்கொண்டு. நம்முடைய மார்க்கம் அப்படி இல்லை. நபிமார்களை கண்ணியமாக நினைவு கூறணும். நபிமார்கள் பெயரை சொன்னால் அவங்க மீது சலாம் உண்டாகுக. அல்லாஹ் கட்டுத்தரான், சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது சலாம் உண்டாகுக. ஓதப்பட்ட வசனத்துல கேட்டோமா இல்லையா? நமக்கும் சொல்லித்தரான், நீங்களும் நபிமார்களுடைய பெயரை கேட்டா அலைஹிஸ்ஸலாம், குறைஞ்சபட்சம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகுக. ஒரு நபியினுடைய பெயரை கேட்டா அவருக்காக துவா செய்யணும், அவங்கள கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்கள் மீது சலாம் உண்டாகுகன்னு சொல்லணும். இது யூதர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்ட கிடையாது. நபிமார்களை எப்படி மதிக்கணும் கிடையாது. அதனாலதான் நபிமார்கள் விஷயத்துல கண்ட கண்ட கதைகள் எல்லாம், அவங்களுடைய அந்தஸ்துக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத கதைகள் எல்லாம் இந்த பைபிள்ல பழைய ஏற்பாட்டில் எக்கச்சக்கமா குவிஞ்சு கிடக்குது. அது நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு சற்றும் உகந்ததல்ல. ஆனா குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்த்தா நபிமார்களுடைய அந்தஸ்து அவ்வளவு உயர்ந்தது. அந்த வகையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மீது நம்ம சலவாத்து சொல்றோம், ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்றோம், கமா சல்லை தாலா இப்ராஹிம், கமா பாரக் தாலா இப்ராஹிம் என்று எல்லா தொழுகையிலும் அவங்கள நாம மதிக்கிறோம். ஏன்னா நம்முடைய மார்க்கமே அவங்க மார்க்கம்.